வணக்கம். நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இருக்கார் இல்லையா, இவரோட முகத்தில் போர்த்தப்பட்ட ஒரு துணி, இந்த துணி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புனித துணி அப்படின்னு சொல்றாங்க. இந்த துணியை வந்து பாத்தீங்கன்னா இவரோட இயேசு பிரான் அவர்களோட முகம் வந்து அதுல பதிவாயிருக்கு. இந்த துணி உண்மையா இல்லையா அப்படிங்கறதான் என்ன பண்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த துணி 2000 வருடங்களுக்கு முன்பு தயாரிக்கப்பட்டது. இயேசுபிரான் அவர்கள் புதைக்கப்படும் பொழுது இந்த துணி தான் அவர் மேல போத்தி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த துணியை எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த துணியில அவரோட வடிவமும் இருக்கு. அவரு எப்படி வந்து சிலுவையில் அறையப்பட்ட போது எங்கெங்கெல்லாம் காயம் இருந்ததோ அதே மாதிரிதான் இந்த துணியிலையும் காயம் இருக்கு. அப்ப அவரோட முகமும் இதுல பதிவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து முற்றிலும் போலியானது, இயேசு அவர்கள் வாழ்ந்தது உண்மை, அவர் இறந்ததும் உண்மை, திருப்பி உயிரிழந்து வந்ததா சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறப்ப இந்த துணி என்பது போலியானதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலரும் ஒரு சில கூற்றுகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த துணி 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னா கூட 1350ல தான் இந்த துணி வந்து வெளியே வந்திருக்கு. இந்த துணியை என்ன பண்றாங்க, இதை பார்த்துட்டு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இயேசு பிரான் அவர்கள் மேல் போத்திருந்த துணி, இதுதான் அவருடைய முகத்தோடைய உருவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. நிறைய மக்கள் வந்து இதை ஆச்சரியமா பாக்குறாங்க. அதாவது 2000 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு நபர் இப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா இவரை கடவுளா சொல்லி எல்லாருமே வழிபட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இப்போ ஒரு சாதாரண மனிதரா இருந்தா கூட ஏதோ ஒரு சாதாரண ஒரு அரசர் அவர் போத்தின துணி அப்படின்னு சொல்லிட்டு இதை பெரிய சர்ச்சைக்குள்ளாக்காம போயிடுவாங்க. ஆனா இது வந்து அவர்கள் இயேசு அவர்கள் போத்தின துணி, அவர்கள் மீது போத்திருந்த துணி, இதுல வந்து அவரோட உருவப்படம் இருக்கு அப்படிங்கிறப்ப இதை படிக்கிறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமா இருக்கு. பாக்குறப்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. என்னடா இது, ஒருவேளை இப்படித்தான் அவரோட ஃபேஸ் இருந்திருக்குமோ, இது உண்மையா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அப்ப இது வரைக்கும் நம்ம கடவுள்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட நிறைய பேர்த்த நம்ம இப்படித்தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி உருவத்தை நாம தான் பண்ணி வச்சிருந்திருக்கோம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நான் கிருஷ்ணர்னா இப்படித்தான் இருப்பாங்க, அந்த கடவுள்னா இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கடவுளுக்கும் நாம ஒரு உருவம் கொடுத்து வச்சிருக்கோம். ஆனா உண்மையான உருவம் என்ன அப்படிங்கறது யாருமே நேர்ல பார்த்தது கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி இவரை போத்துன துணியில இவரோட முக அடையாளம் இருக்கு, இதுதான் இவரோட முகம் அப்படின்னு சொல்றப்ப, இது உண்மை அப்படின்னு அவங்க சொல்றப்ப நமக்கு மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த துணி அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இதை தொடர்ந்து இப்ப ஆராய்ச்சியாளர்கள், இத்தாலியில இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி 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 என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துணியானது 1350ல வெளியே வந்திருந்தாலும் இது தயாரிக்கப்பட்ட அந்த காலகட்டம் என்பது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இயேசுபிரான் வாழ்ந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்துல தான் இந்த துணி என்பது தயாரிக்கப்பட்டிருக்குங்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி இத்தாலி ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சு வெளியில சொல்லியிருக்காங்க. இது அவர் மீது போத்தப்பட்ட துணி அப்படின்னு நாங்க சொல்லல, ஆனா இது அவர் காலத்துல தயாரிக்கப்பட்ட துணி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்றதுல இருந்து நமக்கு மேலும் ஆச்சரியங்கள் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரியும், எப்படி இந்தியாவுல புத்தர் அப்படிங்கிற ஒருத்தர் பிறந்து அதுக்கப்புறமா அவர் மறைந்ததுக்கு அப்புறமா அந்த புத்த மதம், பௌத்த மதமானது இந்தியா முழுக்கவும் சரி, ஜப்பான், ஸ்ரீலங்கா அப்படின்னு வெளிநாடுகள், சீனாவில கூட நிறைய இடங்கள்ல நிறைய நாடுகள்ல பரவி இருக்கு இல்லையா? அதே மாதிரி இயேசு அவர்கள் அப்படிங்கிற ஒரு மனிதர் பிறந்தார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர்கள்ல இருக்கக்கூடிய ஒரு புனிதரான ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, தியாகிகள் மாதிரி, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு சாரர் சொல்றாங்க. ஒரு சாரர் என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவர் வந்து கடவுள் அனுப்பிய தூதர், இவரும் ஒரு கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து ரெண்டு கூட்டுகளுமே இருக்கு. எப்படி நம்ம புத்தருக்கு இங்க வந்து ரெண்டு கூற்றுகள் இருக்கோ, அதே மாதிரி அவங்க இயேசுவை வழிபடுறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கூற்றுகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிற இந்த சமயத்துல இந்த துணிதான் அவரோடது அப்படிங்கிறத கேட்கிறப்ப நமக்கு வந்து மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு வலு சேர்க்கும் விதமா இத்தாலி ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்க, இது வந்து கண்டிப்பா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு துணி தான், அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல இருந்த துணி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவரும் அவங்க அந்த இத்தாலி ஆராய்ச்சியாளர்களும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்கிறப்ப மேலும் மேலும் ஆச்சரியங்கள் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தின விஷயங்களை நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இந்த துணியை பற்றின மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தேடி படிச்சு அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பதிவு பண்ணலாம். இது என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்டு வீடியோவா அடுத்த வீடியோவில் நம்ம அதை பத்தி பேசலாம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன, அது கீழே கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.